தூத்துக்குடி சிதம்பர நகரில் புதிதாக பேபி மொபைல் ஷோரூமை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி திறந்து வைத்து முதல் விற்பனையை துவங்கி வைத்தார். அதிமுக மாநில அமைப்புச் செயலாளரும் தூத்துக்குடி மாவட்ட முன்னாள் பஞ்சாயத்து தலைவருமான என் சின்னத்துரை உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்பு. தூத்துக்குடி சிதம்பர நகரில் புதிதாக பேபி மொபைல் ஷோரூம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஷோரூமின் புதிய mobile, headphone, pouch, temper glass மற்றும் சர்வீஸ் செய்து கொடுக்கப்படும். மேலும் புதிய மொபைல்கள் குறைந்த விலையிலும் சிறந்த தள்ளுபடியிலும் விற்பனை செய்யப்படுகின்றது. இந்த புதிய ஷோரூம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஷோரூம் உரிமையாளர் நெல்சன் அனைவரையும் வரவேற்றார். பாஸ்டர் கனகராஜ் சிறப்பு ஜெபம் செய்தார். தொடர்ந்து தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி புதிய ஷோரூமை திறந்து வைத்து முதல் விற்பனையை துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக மாநில அமைப்புச் செயலாளரும் முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து தலைவருமான என் சின்னத்துரை, மாவட்ட அதிமுக சிறுபான்மை பிரிவு தலைவர் செயலாளர் பிரபாகர், தூத்துக்குடி மாநகர போக்குவரத்து ஆய்வாளர் மயில்வாகனம், ராஜ் திரையரங்க மேலாளர் பாஸ்கரன், தூத்துக்குடி லயன்ஸ் கிளப் தலைவர் வசீகரன் மற்றும் தொழிலதிபர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சர்வ வல்லமையுள்ள எங்கள் பரலோக பிதாவே, உம்முடைய கிருபைக்காய் இரக்கங்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த மொபைல் ஷாப்புக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே இதை தொடங்குவதற்கு அருமையான மகனுக்கு ஆண்டவரே நீர் அனுக்கிரகம் பண்ணினதுக்காய் ஸ்தோத்திரம். நீரே இந்த மொபைல் ஷாப்பை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இந்த சர்வீஸ் சென்டரில் அநேக வாடிக்கையாளர்களை தந்து ஆண்டவரே இது ஆசீர்வாதமாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி இருக்கிறீர். ஆண்டவரே, உண்மை பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார் என்று வாக்கு பண்ணி இருக்கிறீர். ஆண்டவர், இந்த வாக்கு தத்தப்படி பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடும். அநேக வாடிக்கையாளர்களை தந்து ஆண்டவரே நல்ல ப்ராஃபிட்டை தந்து நல்ல டேர்ன் தந்து நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கடையிலே இயேசுவின் ரத்தம் தெளிக்கிறோம். வந்து போகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். மெய்யாகவே கர்த்தர் இங்கே இருக்கிறார் என்பதை கண்டுகொள்ள கர்த்தர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஈசாக்கு விதை விதைத்தான், நூறு மடங்கு பலனை அறுவடை செய்தான் என்று வாசிப்பது போல நூறு தனியான பலனை லாபத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும், ஆசீர்வதியும். எங்கள் மேயர் அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களையும் இந்த மாநகராட்சிக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.